மரமறையா தார் தாரையா தெளிச்சு வச்சுக்கிறேன், பெருக்கி வச்சுக்கிறியா? ஏய், இது மாதிரி செய்வாங்க. மரமறையா தார் தாரையா தெளிச்சு வச்சுக்கிற பெருக்கி வச்சுக்கிறியா? மரமறையா தார தாரையா தெளிச்சு வச்சுக்கிறா பெருக்கி வச்சுக்கிறாளா? இத மாதிரி அவ செய்யலாமா?
சரி செய்யக்கூடாது.
அவளுக்கு
மணியே மணியின் ஒளியே அருந்து போச்சு என் ஒளியே.
எங்க அந்த போச்சு? ஒளிய ஒளிய அறுத்து போச்சு, அறுத்து போச்சு.
அம்மா, எந்த வீட்டுல எந்த பிய வாங்கினாங்கன்னு தெரியல,
எந்த என் ஜகாத்தை
என்ன என்னன்னு தெரியல.
எந்த வாரு பப்பி என் ஜகாத்தை வச்சுதான் தெரியல. அந்த கட்டிய
நான் பாருவேன் இந்த மாதிரியா இந்த மாதிரி தொடப்பத்தை யாருமா வச்சிருப்பாங்க?
யாரு வச்சிருப்பாங்க? வாரி
ஓஹோ,
ஏய் ஆமா, இதெல்லாம் வாங்கணும் யாரு?
இத வாங்கினவா?
ஏம்மா இரு இரு இரு, அவனை இன்னும் பொழக்கணுமா? வந்தா வசதியில் வண்டி ஏறினேன், கம்முன்னு உட்காந்துருந்தாப்புல.
ம்
சாப்பாடு இல்லைன்னா ஹோட்டலில் சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
ம்
காசு இல்லைங்க அப்படின்னாப்புல. ஐம்பது ரூபாய் என் கையிலேருந்து எடுத்து கொடுத்தேன்ல, இங்கே மேடை மேலே என்ன காட்சி பண்ண ஆள், அதுக்கு துட்டு எப்படி வருதுன்னு கேட்கணும் அவனு.
ஏய், என்ன பண்ண?
உங்கள்கிட்ட ரெண்டாம் கட்டானா
ஏய் ஏய், பொய் சொன்னேன்னா மோன புடவை போட்டு பொழப்போம்.
நான் கேட்டேன் சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
ஆ
இன்னும் சாப்பிடல, ஒரு மூணு பரோட்டா தான் வாங்கிட்டு வரலான்னு பார்க்குறேன். காசு எவ்வளோ வச்சுன்னு கேட்குறேன். காசு ஒரு அஞ்சு ரூபாய் வச்சுக்கிறேன். அஞ்சு ரூபாய்க்கு அதே அஞ்சு ரூபாய்க்கு யாரு வருவா? ஏண்டா டே பொட்ட, ஏண்டா டே
நான் பிள்ளை ரெண்டாம் கட்டானாக்கிறேன்.
நீ நீ ரெண்டா தானா?
ஆ ஒன்று வாசத்த புள்ள.
ஐயோ நீயா?
நீ அம்மா சொல்லும் பாரு.
இங்க வா, நீ வா செத்த புள்ளைய, நீ வா செத்த புள்ளைய, நீ ஆயிடுற.
ஏய்,
எது கம்பெனில யாரு நீ?
ஆ
கம்பெனில யாரு?
இந்த இனியா நாடகம் பண்ணுறதுக்கு வாத்தியார் நான் தான்.
வாதாரு நீ.
ஆ ஆ ஆமாம்.
வாதார் தானே? வாதார் தானே நீ? வாதார் இருந்தா இந்த உள்ள பூஜை சாமான் கொடுக்குறாங்களே, இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க?
ஆ ஆ எல்லாம் உள்ள வைக்கிறதுக்கு கொடுக்குறாங்க.
பூஜை சாமான்
பொறுப்பா என்கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
ஒரு இப்போ வாங்கட்ட என்னடா
அப்பா எனக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு
ஆட்ட டொக்கு, ஆட்ட டொக்கா டொக்கா வந்துருச்சா? ஏய், எது கொடுக்குறாங்க?
உள்ள பொறுப்பா வச்சு எல்லாம் பூஜை பண்ணதுக்கு கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ
இது நீ என்ன செய்யற தெரியுமா? இந்த மாதிரி வெத்தலை பாக்க எடுத்துக்கிற, இந்த மாதிரிடா வெத்தலை பாக்க எடுத்துக்கிற.
ஆ அப்பா அவர் யார் தெரியுமா?
யாரு
இசை தெருவில் காட்டுற வித்தராஜா அவரு.
அவரு? ஏய், இசராஜாவா?
ஆ ஆ இதோ உட்காந்துங்கிறார்.
சரி,
இவர் யார் தெரியுமா?
யாரு அவரு?
இவர் தான் பாலக்காட்டு குஞ்சுமணி.
ஏய்
ஏய்
அது பெருமை சொல்றாங்க. ஆ ஆ
ஏய், இந்த மாதிரிடா.
டேய் டேய் வா வாடா
ஆ இந்த ஊர்ல போடுற கோழி கறி இவனுக்கு தாண்டா ஏற்றுக்கிட்டான்.
வா. அவனை பெருமையா சொல்லிட்டு நான் யாரு
பாலக்காட்டு குஞ்சுமணி.
அது சொல்லாமா சொல்லாமாடா?
அலப்பாயோதிய
எல்லாம் பாய் விடு.
ஏய், இந்த மாதிரி
எங்க பாய்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வெத்தலை பாக்க எடுத்துக்கிற, பத்தி வாழைப்பழம் எடுத்துக்கிற. இந்த மாதிரிடா பத்தி வாழைப்பழம் எடுத்துக்கிற, தட்சணை எடுத்துக்கிற, தேங்காய் எடுத்துக்கிற, மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கிற, ஏண்டா கருப்பூரத்தை எடுத்துக்கிற.
ஆ ஆ பூசணிக்காய் நாடகத்துக்கு கொடுக்குறாங்கன்னா சுற்றி ஒடிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க.
இந்த மாதிரிடா பூசணி எது கொடுக்குறாங்க? ஆ, சுத்தி வரைக்கும் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ வீட்டுக்கு எடுத்து போடுறேன்.
அந்த பூசணி என்ன பண்ற? எதுக்கு?
என் வீட்டுக்கு திருஷ்டி வரப்போகுதுன்னு சுற்றி ஒடிக்கிறது.
உங்க வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு கஞ்சி வந்தா நீ காசு கொடுத்து வாங்கி, காசு கொடுத்து வாங்கி, காசு கொடுத்து வாங்கி, காசு கொடுத்து வாங்கி, காசு கொடுத்து வாங்கி அங்கே செய்யணும்டா.
ஆ ஆ
ஒரு வாரியாரா இருந்தா எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். டிஃபன் காசு எடுத்துக்கிறேன், ஆ டிஃபன் காசு எடுத்துக்கிறேன், வாழ்த்து காசு எடுத்துக்கிறேன், எல்லாத்தையும் எல்லாத்தையும் வாரி முடியா, எல்லாத்தையும் வாரி முடியா. எங்க வைக்கிற? எங்கடா வைக்கிற?
வீட்டு பூசு வேலை கொஞ்சம் நடந்துங்குது. வீட்டு பூசு வேலை கொஞ்சம் நடந்துங்குது.
நடந்துக்குது.
அதுக்கு தான் எட்டு போகிறேன் நான்.
அதுக்கு இதெல்லாம் எடுத்து மாற.
ஆ ஆ
அதுக்கு எடுத்து போய் என்ன பண்ண? நீ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வரணும். இங்க யாருன்னா பத்து ஊர்ல கொடுப்பாங்க. இது இதை எடுத்து நான் வந்துக்கிறீங்க.
ஞான பைத்த பிஞ்சி அப்படியே கொய்ப்பி அப்படியே இழிப்பி நான் உனக்கு தருவேன் முருவே.
சட்டியே திறக்காத, சட்டியே திறக்க உனக்கு. போட்டி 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 போட்டி.
போடு போடு
இங்க வாடா. என்கிட்ட ஏதாவது நீ தவறா பேசுன பையா,
ஆ
போடு போடு
ஏய் ஏதாவது நீ தவறா பேசுன
ஆ
போடு.
இந்த முறத்தை வச்சு முதுகெலும்பு உடச்சிடுவேன். வர்ற மாதிரி கட்ட சிரிக்க போன சரியா வரல, சரியா வரல.
ஆ
அதுதான் உனக்கு ஆவாதாடா. ஏன்டா போடுகாலியா?
அதான் ஆவாத பொருளாச்சே, அது எடுத்து ஐயோ என்ன ஆச்சு தெரியலையே.
அதை எடுத்து கண்ணுவில் அடிச்சுக்கின்னு என்ன கதை இது?
ஏய் என்னடா என்னடாச்சே?
ஐயோ ஐயோ, பாப்பா கலங்கி போச்சு.
பாப்பா கலங்கிட்டாளா?
எத்தனை மணிக்கு போற?
எந்த பாப்பா?
ஆ, மூணு பக்கத்து விட்டு மூணு வயசு பாப்பா கலங்கி போச்சு,
ஜெய் என்ன பாப்பா?
கண்ணு கலங்கி போச்சு.
என்ன செய்ய போற?
கருவிழி.
ஐயோ, ரத்தம் ஒவ்வுதே.
ரத்தம் ஒழுகுது.
ஒவ்வுது.
ஐயோ, கண்ணு டாக்டர் அந்த போகணும்.
ஏண்டா ஏய் இங்க வா. பாப்பா கலங்கிடுது, என்ன செய்ய போற அதுக்கு?
பாப்பா கலங்கி போச்சு, கண்ணு டாக்டர் அந்த போய் வரேன்.
போய் வரியா? ஏய் பாத்து சீக்கிரம் போய் வா.
போய் வா, போ போ, நேரத்தோட போய் வா.
போட்டு போய் வந்து
ஏ
வர்றா. ஏய் மரமரியா தாப்பரியா தெரிச்சு வச்சுக்கிறா, பெருக்கி வச்சுக்கிறா, சக்காத்த பத்த பொண்ணு.
ஆமாம்மா, சரி சரி போயிடும், சரி போயிடும்.
இது மாதிரி அவன் செய்யல வராவா? ஏண்டா இது மாதிரி தெரிச்சு வச்சுக்கிற பெருக்கி வச்சுக்கிறாளா? அந்த என் சக்காத்த பத்த பொண்ணு சும்மா விடலாமா? சும்மா விடலாமாடா?
ஆமாம்மா, ஆமா.
அவ எங்க போயிருக்கா?
ஆ ஆ மா மா பத்மாவதியா மூணு இருபத்தி நாலு கோயிலா.
அவ எங்கடா? அவ டேய் நம்ம அரண்மனையில தொட்டி இருக்குது, தொட்டி அது எத்தனை மணி?
ஆ நூறு குடம் தண்ணி பிடிக்கும், நூறு குடம் தண்ணி பிடிக்கும். அம்மா உன் தொட்டி பாச பிடிச்சி போய் காமிச்சம்மா.
ஆ?
நான் பீச்சுக்கு போட்டு போட்டு கழுவி வச்சுக்கிறேன். நான்
ஏன் தொட்டி
அந்த அடியில குச்சி இருந்த பிடிங்கி விட்டே இல்லையா?
அந்த குச்சி பிடிக்க விட்டான், தண்ணி தப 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 தபன்னு வருது.
குச்சி புடுங்கனியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
குச்சி பிடிக்க எங்க வச்ச?
ஆ புடுங்கி மறுபடியும் சொல்லி விட்டேன்.
புடுங்க மறுபடியும் சொல்றீங்க.
அப்போ தண்ணி போயிடுமே.
ஏ வாடி வரா படுறா.
ஆ ஆமா.
எப்படி வரா பாரு. ஒரு அறியாத பொண்ணு எப்படி வரணும்?
ஆ எப்படி வரணுமா?
எப்படி வரணும்? எப்படி வரணும்? அவன் நடக்கிற நாடிய பாடுறா.
ஆ
அவன் இது மாதிரி நடந்தா எவன் வருவான் இவளை கட்டி மாவன்?
ஆ ஓ
எவன் வருவான் இவளை கட்டி மாவன்?
உன்னை மாதிரி ஒரு தெவுடியால கட்டி மோட்டு ஒருத்தன் வந்தா நான் மேல அதை பத்தினி கட்டி மோட்டு ஒருத்தன் வரமாட்டான்.
யாரு பத்தினியா? யார் தேவையா? யார் தேவையா? நான் பத்தினியா? நான் தேவையா? அவன் பத்தினியா?
ஆமா இல்லை அம்மா, நீ தான் தெய்வமே.
என்ன பண்ற? ஒரு அறியாத பொண்ணு எப்படி நடக்கணும்?
ஆ எப்படி நடக்கணும்?
எப்படி நடக்கணும்?
நட ரவிக்கு
அப்ப நடக்கிற
இவ இது மேலேயே கண்ணாங்கிறப்ப ஆளு.
ஏறி உன் கூடவே ஏறிட்டு வாடா.
ஆ
வேற எங்கேயும் வேலை கிடையாது, பின்னால தான் ஏறி வர வேலை உனக்கு.
சரி, என்ன பண்றது?
அதான் வர்றா ஒரு அறியாத பொண்ணு எப்படி வரணும் அத மாதிரி நடந்தா தானே.
ஆ எப்படி? ஆமா ஆமா ஆமா.
என்ன அடி மேல அடி எடுத்து வைக்கிறிய?
ஆ ஆ
எவன் வருவான் இவ்வளவு கட்டி போவான்? இந்த என் ஜகாத்தை பத்தி பொண்ண எவன் வருவான் இவ்வளவு ஏற்றி போவான்?
ஆ உன்னை கட்டி மரத்துக்கு ஒருத்தர் வர்றாரு.
யாரு அவரு? பல்லு நல்லா அந்த கேரன் நிற்கிற விட்டா குளிர் பிடிச்சி அந்த தலையில தாவல் கட்டிக்கிறாரு.
யாரு? தாத்தா நினைக்கிற. தாத்தா வேலைய பார்த்தாதான் தெரியும்.
யாரு தாத்தா?
குளிருக்கு சும்மா குளிர் காஞ்சிட்டு போடுவாரு.
வாய் வாரு ஏமாதான் காஞ்சி ஒரு குளிர். பொறுமா தயிர் விட்டுரும். சும்மா வேகமா வரியா?
ஐயோ
இவ்வளவு வேகமா வராதுக்கியா?
ஆமா யாரா?
ஏன்னா குழந்தைக்கு வந்து ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆமாம்மா, நம்ம கூட வேற ஆப்ரேஷன் பண்ணோமே.
எங்க யாரு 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 பக்கத்துல எங்க போற?
இல்ல இல்ல இல்ல.
எப்படி இப்படி நூறு குடம் தண்ணியா, நூறு குடம் தண்ணி அஞ்சே நிமிஷம் இருக்கணும்.
அடி மாறி அத்தா தாயே, நீ கோயில் உள்ளதாக்கிறியோ இல்ல ஏரி வேலைக்கு எங்கனா கிளம்பி போயிட்டியோ? நூறு குடம் தண்ணியா அஞ்சே நிமிஷத்துல மோட்ரு போட்டா கூட ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும் அம்மா.
ஆமா, ஏன் என்ன?
அம்மா
ஐயோ, ஏன்
ஆ பத்து நிமிஷத்துல.
ஏன் உனக்கு என்ன உனக்கு என்ன ஆண்டிக்கு என்ன அம்பரம் கணக்கு, ஆண்டிக்கு என்ன அம்பரம் கணக்கு?
ஓ ஆ ஆ யா
உனக்கு என்ன வேலைப்பா? அவ செய்ய போறா? முட்டை கோழி தான் சூத்து வலிக்கு போகுது. சும்மா பாட்டுக்கு வலிக்குதா?
ஆ அந்த முட்டிக்கு யாரு பயன்படுத்துறது?
நீ பயன்படுத்துற. ஏய், நூறு குடம் தண்ணியும் அஞ்சே நிமிஷம் நிரப்பிட்டு வரணும். ஏய்,
ஆ பாத்தியா பாத்தியா எப்படிலாம் சொல்லிட்டு போறா பாத்தியா? இப்பதான் வாட்டுக்கண்ல இருந்து ஊத்திட்டு வந்துக்கிறாரு பாரு. ஐயா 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 மா, நூறு குடம் தண்ணிய நீ தான் தொட்டி ரப்பணும்.
இத பாருங்க, ஒரு அஞ்சு குடம் பத்து குடம் எடுக்கலாம், நூறு குடம் தண்ணி எடுக்கணும்னு சொல்றாங்க.
மா ஆ ஆ ஆ
அதுவும் ஐந்து நிமிடத்துல எடுக்க முடியுமாங்க?
அவங்க சொல்றாங்க நூறு குடம் தண்ணி எடுக்க சொல்லு, நீ கிட்ட இருந்து எண்ணிட்டு இருடா அப்படின்றாங்க.
ஆ
அந்த பாய் தான் மனசாட்சியில பேசுறேன்னா நீ தலையாட்டிக்கு நின்னு கிடக்குற, நீ அவளை தட்டி கேட்க கூடாதா?
ஆ ஆ ஐயோ, தட்டி கேட்டா எங்கெங்க தட்டுறா தெரியுமா? பல்புல அடிக்கிறா, பட்டாக் ஆனு குத்துறா. அவளை யார் கேட்க முடியும்? பத்திரக்காளி யாரால? அம்மா, உன் தலை விதி இதுதானா?
சத்தமா பேசு.
அது பிரகாரம் தான் நடக்கும். அம்மா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் நூறு குடம் திரப்பிட்டு வந்துரு அம்மா.
எப்படிங்க எடுக்க முடியும்?